ஆவியானவர் முதலாவது என்ன செய்கிறார்?
What about the first work of the Spirit of God?
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம்
Uh, the Epistle of Romans, eighth chapter,
எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், ஆவியானவரும் நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார்.
verse twenty-six.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
Likewise, the Spirit also helpeth our infirmities, for we know not what we should pray for as we ought, but the Spirit itself maketh intercession for us with groanings.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
அப்படியானால் ஆவியானவர் செய்கிற வேலை என்னவென்று கேட்டால்,
If that be so, what about the work of the Holy Spirit?
நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்து
Helps us in our infirmities.
வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபம் பண்ணுகிறார்.
With groanings, the Spirit intercedeth in prayers.
நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வருகைக்கு சபை ஆயத்தம் பண்ண வேண்டுமானால்
I would say, if the church has got to prepare itself for the coming of God,
அந்த சபையில என்ன தேவை என்று கேட்டால், பரிசுத்த ஆவியானவர் உண்டாக்குகிற ஜெபம்.
what is needed in the church? A prayer made by the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் உண்டாக்குகிற ஜெபம்.
A prayer made by the Holy Spirit.
நான் சொல்லுவேன், ஆவியானவர் எந்த மனுஷனோடு இருக்கிறாரோ,
I would say, with whom the Spirit of God is,
ஆவியானவர் எந்த குடும்பத்தில் இருக்கிறாரோ,
with which family the Spirit of God remains,
அந்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார்.
there the Spirit of God worketh.
என்ன கிரியை செய்கிறார்?
What about the work?
அவர் ஜெபம் பண்ணுவதற்கு அவர் ஏவுகிறார்.
Helps us and ignites us to pray.
நான் சொல்லுவேன், கர்த்தருடைய தாசனாகிய சாலமோன் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினான்.
I would say, Solomon, the servant of God, built a great temple.
அந்த ஆலயத்தை குறித்து நீங்கள் வாசித்தீர்களானால், ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம், செகண்ட் Chronicles, ரெண்டு நாளாகமம் தயவு செய்து ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்கள்.
If you read about the temple, Second, Second Chronicles, seventh chapter, verse fifteen.
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்திலே என்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும்.
Now my eyes shall be open, my ears attend unto the prayer that is made in this place. For now I have chosen and sanctified this house, that my name may be there forever, and my eyes and my heart shall be there perpetually.
Solomon ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினான்.
Solomon built a great temple.
அதுபோல யாரும் இனிமேல் கட்டவே முடியாது, நினைக்கவே முடியாது.
I think No, no other king can build a temple like that.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory, glory be to the name of God.
நான் ஏற்கனவே சொன்னது போல ஏறக்குறைய ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டன் கோல்டு செலவழிச்சான்.
As I've told you before, five thousand ninety-two tons of gold,
வெள்ளி அவன் எவ்வளவு செலவழிச்சான்னா thirty nine thousand fifty two tons silver, முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டன் சில்வரை இந்த ஆலயத்துக்கு அவங்க அப்பா காணிக்கு, அவன் அது இல்லாமல் அவன் செலவழிச்சது.
thirty-nine thousand fifty-two tons of silver. So more, more than his father, he too spent.
நீங்க யோசித்து பாருங்க, அவன் எவ்வளவு கோல்டு சில்வரை செலவழிச்சான்.
Consider how much gold and silver they spent.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
இப்போ இதுக்கு என்ன வேணும்?
What is needed here?
பாதுகாப்பு வேணும்.
Protection is needed.
எங்க சுவரு தங்கம்,
The wall is gold.
தூணு தங்கம்.
The pillar is gold.
நீங்க கோயிலுக்குள்ள வந்த அத்தனை என்னது?
When even when you enter the temple, it's gold.
Thangam. நம்ம நாட்டில் தண்ணி குடிக்கிற டம்ளருக்கே செயின் போட வேண்டியிருக்கு.
So we had to put a chain for the tumbler to drink water.
Chain இல்லைன்னா டம்ளரை தூக்கிட்டு போயிடுவான்.
So if the chain is not there, they snatch over the tumbler.
உட்கார்ந்து போது பெருசா கேட்கும் போதே செருப்பு இருக்கா இல்லையான்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
So likewise, people, they have to find out whether they're slippers or not.
ஆராதனை முடிஞ்சு வெளியே போற கடவுளே என் செருப்பை பாதுகாத்து கொடுயா.
Lord, protect, protect my footwear, O Lord.
அந்த காலம் வரலங்க, செருப்பை கூட தூக்கிட்டு போயிருவாங்க பாவிங்க.
So not in those days. So these days they take even the footwear.
செருப்பை தூக்கிட்டு போயிடுறான், Plastic டம்ளரை தூக்கிட்டு போயிடுறான், அலுமினியம் தூக்கிட்டு போயிடுறான்.
They take the footwear. So even the, they take anything and everything.
ஏங்க இந்த ஒரு காலத்துல நான் சோற தங்கத்திலே கட்டி வச்சா கதி என்னங்க?
So what would happen if I build a wall of gold?
எந்த வாட்ச்மேனை வச்சுங்க நான் பாதுகாக்கிறது?
How can I preserve it, any watchman?
இப்ப நான் சத்தியமா ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நான் தங்கத்தினால கட்டிட்டேன், ஆண்டவரே பாதுகாத்துக்கணும், பாதுகாத்துக்கணும், தங்கத்தெல்லாம் பாதுகாத்துக்கணும்.
Now I would truly pray, Lord, I have built this temple with gold. Lord, please protect it. Protect it, O Lord. So you've got to protect this place.
ஆனா ஆண்டவர் தங்கத்தை பாதுகாப்பேன்னு சொல்லல,
God never said that he would protect the gold.
வெள்ளிய பாதுகாப்பேன்னு சொல்லல.
He never said that he would protect the silver.
எப்பா இந்த ஆலயத்துல என்னுடைய நாமம் எந்தெந்தைக்கு இருக்கணும்.
He said, my name should prevail in this temple forever.
N நாமத்தை இந்த ஆலயத்துக்கு நீங்க தரிச்சிருக்கிறீங்க.
So you have been seated.
இந்த ஆலயத்துல என்னுடைய நாமம் எந்தெந்தைக்கு இருக்கணும்.
So my name has got to prevail forever and ever.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஆகையினாலே இதை நான் தெரிந்து கொண்டு இதை பரிசுத்தம் பண்ணினேன்.
Therefore, I have chosen it and I have sanctified it.
ஆனா எதை பார்த்துக்கிட்டு இருப்பேன்னா, வெள்ளிய பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன்.
What would I look? Not the silver, not the gold.
என்னுடைய நாமம் இந்த ஆலயத்தில் தரிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நான் இங்க என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா, இந்த ஆலயத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபம்,
Since my name remaineth, what am I looking here? The prayer that is being offered from the temple of God,
விண்ணப்பத்தை கேட்கும்படியாக.
that I may hear your supplication.
கண்ணை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கப்பா.
So I open my eyes and I watch.
இந்த கோல்டை பார்க்க மாட்டேன், இந்த பொருட்களை பார்க்க மாட்டேன், இங்க இருக்கிற எதையுமே பார்க்க மாட்டேன்ப்பா.
I will not look at the gold. I will not look at my materials. I will not at anything that is here.
நான் இந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, இந்த இடத்த பரிசுத்தம் பண்ணப்பா.
I have chosen this place. I have sanctified this place.
நான் தெரிஞ்சு கொண்டு பரிசுத்தம் பண்ணினதுனால இந்த இடம் என்றென்றைக்கும் என்னுடைய நாமம் தரிக்கப்பட்டு இருக்கும்படியாக
Since I have chosen it and sanctified it, so that the, this place may have my name forever and ever.
இங்கிருந்து ஏறெடுக்க ஜெபத்தை பார்க்கிறதுக்கு நான் கண்ணை திறந்து வச்சிருப்பேன்.
So I open my eyes to look at the prayers that are being offered.
ஜெபிக்கிறவங்களை பார்க்கிற கண்ணை திறந்து வச்சிருப்பேன்.
I open my eyes to look at those people who pray.
இந்த ஜெபத்தை கேட்கிற செவியை திறந்து வச்சிருப்பேன்.
And I'll open my ears to hear your prayer.
நான் சொல்வேன் அருமையானவர்களே, ஆலயம் என்று சொல்லுகிறது பில்டிங்கை நான் பேசல.
My dear children. So when speaking of temple, it's not the building.
நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம்.
Ye are the living temple of God.
தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்.
God has chosen us.
தேவன் நம்மை பரிசுத்தம் பண்ணினார்.
God has sanctified us.
இந்த நாமத்தை என்றென்றும் நம்மிலே தரித்திருக்கும்படியா.
That this name may remain in us forever and ever.
நாம யார் தெரியுமா?
You know who we are?
காணாமல் போன ஆட்டை போல அலைந்து திரிந்தோம்.
We were like the lost sheep.
நமக்கு தேவன் இல்லை, நமக்கு எந்த ஆராதனை இல்லை.
We never had any God, no worship.
ஆனால் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்.
God has chosen us.
தம்முடைய ரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்தம் பண்ணினார்.
He has washed us with His blood and sanctified us.
இப்ப நம்ம விசுவாசியா மாத்தல, நம்மை சீஷனாக மாத்தல.
Now we are, He has not changed us as a believer, not as His disciple,
நான் சொல்ல, நம்மளை இயேசுவை பின்பற்றுகிற பின்பற்றாளனாய் மாற்றல.
not that we ought to follow Jesus.
தேவன் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக மாற்றினார்.
God has changed us as His own children.
தம்முடைய நாமத்தை நமக்கு தரித்தார்.
He has given us His name.
நாமத்தை தரித்தார்.
He has given us His name.
நான் யார்?
Who am I?
இயேசுவின் பிள்ளை.
I am the child of Jesus.
இயேசுவின் பிள்ளை.
I am the child of Jesus.
என்னுடைய அப்பாவுடைய பெயரை நான் தரித்திருக்கிறேன்.
I have put on the name of my Father.
இந்த பெயர் கடைசி வரைக்கும் என்னிலே நிலைத்திருக்க வேண்டுமானால்
If I have to keep this name to the last,
நான் யாரா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நான் கொடுக்கிற காணிக்கையை ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இல்ல, நான் செய்கிற ஊழியத்தை ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இல்ல, நான் செய்கிற வெளியரங்கமான காரியங்களை ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இல்ல.
who I should, ought to be? The Lord is not looking at the offering, nor is He looking at the ministry, nor at the work that I do outside.
ஆண்டவருடைய கண்கள் எதை மேல கவனமா இருக்குன்னு சொன்னா, அங்க உள்ள ஜெபத்தை கேட்கும்படியாக.
What about the eyes of God? To hear the prayer that is being offered.
என் அருமையான கர்த்தருடையவர்களே, நீங்களும் நானும் தேவ பிள்ளைகளாய் அழைக்கப்பட்ட நாம் கடைசி வரைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாக நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டுமானால் தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்க என்னவென்று கேட்டால், நீங்கள் வெளியரங்கமாய் செய்கிற காரியங்களை அல்ல.
My dear children of God, we who are called as the children of God, to the end, if we To remain. God is not anticipating the outward works in you.
வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள் அறை வீட்டுக்குள்ளே போய் உங்கள் கதவை மூடி ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள்.
The word of God is very clear regarding it. When you pray, when you pray, go into your inner chamber, shut the door, pray unto the Father. Pray.
அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற உன்னுடைய பிதா
Then the Father who looks at you in secret,
வெளியரங்கமாக பலன் அளிப்பார்.
He will give you the reward externally.
அப்ப ஆண்டவர் உங்களை எங்க பார்க்கிறாரு?
Where does God look at you?
நீங்க செய்யற ஊழியத்தை இல்ல, நீங்க கொடுக்கிற காணிக்கை இல்ல, நீங்க ஆண்டவருக்கு இடைவிடாமல் உழைக்கிற உழைப்பை அல்ல.
Not at your ministry, not at the offerings, not the effort and labor that you take for the Lord.
தேவன் ஒரு விசுவாசியை பார்க்கிற இடம் அவனுடைய ஜெப அறை,
The, the place where God looks at a believer is his prayer room.
அவனுடைய ஜெப அறை.
The prayer room.
நான் சொல்லுவேன், ஒரு மனிதன் ஜெபிக்கிறவனாய் இருப்பான் ஆனால், நான் தாழ்மையாய் சொல்லுவேன், தேவன் அவன் மேல் தன்னுடைய கண்ணை வைத்திருக்கிறார்.
I would say, if a man would pray, I tell you humbly, God would keep his eyes on him.
அவன் ஜெபத்தை கேட்பதற்கு தேவன் செவியை திறந்து வைத்திருக்கிறார்.
He would, God would open his ear to hear his prayer.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நான் தாழ்மையாய் சொல்லுவேன், தானியேல் வழக்கத்தின்படியே மூன்று வேளை ஜெபிக்கிறவனாயிருந்தான்.
I tell you humbly, Daniel prayed three times as usual.
மூன்று வேளை ஜெபிக்கிறவனாயிருந்தான்.
He had the practice of praying to God thrice.
அவன் ஜெப வேளை வந்தபோது ஜன்னலை திறந்து வைத்து அவன் ஜெபம் பண்ணினான்.
When the prayer time came, he opened the windows. He prayed to God.
மேலறையிலே ஜெபம் பண்ணினான்.
He prayed to God in the upper chamber.
கர்த்தர் அவன் மேல் கண்களை வைத்திருந்தார்.
The Lord God fixed his eyes on him.
கர்த்தர் அவன் செபத்தை கேட்க செவியை திறந்து வைத்திருந்தார்.
The Lord God opened his ears to hear his prayer.
நான் சொல்லுவேன், கர்த்தர் யாரை பார்க்கிறார் தெரியுமா?
I would say, whom does God look at?
கர்த்தர் யாரை காலை திறந்தது தெரியுமா?
For whom does the Lord open his ear?
தன்னுடைய தேவைக்காக ஜெபிக்கிறவன் அல்ல,
Not to those who require the needs.
அவனுடைய அறை வீட்டை ஜெபத்தினால் நிரப்புகிறான்.
He fills his inner room with prayer.
நம்மேல் தேவனுடைய நாமம் என்றென்றைக்கு நிலைத்திருக்க வேண்டுமானால்
If the name of the Lord has got to prevail in us forever, believers ought to hear.
விசுவாசிகள் கவனித்துக் கொள்ளுங்கள், நம்முடைய பலவீனங்களிலே தேவன் தாங்கி நம்மை ஜெபிக்க பண்ணுகிறார்.
God bears our infirmities and makes us pray.